Hello friends, welcome back Speed News channel. நண்பர்களே, இன்றைக்கி இந்த வீடியோவில் மிக முக்கியமான எச்சரிக்கையான ஒரு ஜோதிட விஷயத்தை தான் இந்த வீடியோவில் வந்து அதிரடியாக பார்க்க போகிறோம். ஆக்சுவலி இது ஜோதிடர்கள் வந்து சொல்லியிருக்காங்க. என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நாளை நாள் சாதாரண நாள் கிடையாது, மிகவும் முக்கியமான எச்சரிக்கையான ஒரு நாள். அப்படி என்ன முக்கியமான எச்சரிக்கையான ஒரு நாள் அப்படின்னு கேட்குறீங்களா? நாளை நாள் தேதி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மே மாதத்துடைய பன்னிரெண்டாம் தேதி. அதே போல் தமிழ் மாதம் வந்து சித்திரையுடைய இருபத்தி ஒன்பதாம் நாள், கிழமை வந்து திங்கக்கிழமை. ஸோ இந்த திங்கக்கிழமை சாதாரணமாக வரக்கூடிய திங்கக்கிழமை கிடையாது, மிகவும் முக்கியமான எச்சரிக்கையான ஒரு திங்கக்கிழமை என்று சொல்லலாம். அப்படி என்ன முக்கியமான எச்சரிக்கையான திங்கக்கிழமை அப்படின்னு கேட்குறீங்களா? இந்த திங்கக்கிழமை வந்து பௌர்ணமியானது வருது. வரக்கூடிய பௌர்ணமி சித்திரை மாதத்தில் வரக்கூடிய பௌர்ணமி. சித்திரை மாதத்தில் வரக்கூடிய பௌர்ணமி தான் மகா பெரிய பௌர்ணமி என்று அழைக்கப்படும். இந்த பௌர்ணமி வரக்கூடிய நாளன்னைக்கு பிரபஞ்சத்தில் நல்ல பாசிட்டிவான எனர்ஜிகள் அதிகமாக நிறைந்திருக்கும். காலையிலேருந்து ஈவினிங் வரைக்குமே பாசிட்டிவான எனர்ஜி நிறைந்திருக்கும். இந்த பாசிட்டிவ் எனர்ஜி நிறைந்த இந்த பௌர்ணமியை முன்னிட்டு சில பரிகாரங்கள் வந்து செய்யணும். அந்த பரிகாரம் செய்யறது என்னங்கிறத தான் இந்த வீடியோவில் வந்து சொல்ல போகிறேன். அதுக்கு முன்னாடி சித்திரை மாதத்தை பற்றிய கொஞ்சம் சிறப்புகளை சொல்கிறேன். சித்திரை மாதத்துடைய சிறப்புகளை இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. தமிழ் மாதத்தில் முதலாவதாக வரக்கூடிய மாதம் தான் சித்திரை மாதம். இந்த மாதத்தில் வரக்கூடிய எல்லா திதிகளுமே முதன்மையாக வரும். அதனால் இந்த மாதத்தில் வரக்கூடிய திதிகள் மற்ற மாதங்களில் வருவதை காட்டிலும் அதிக சிறப்புடையது, அதிக சக்தி வாய்ந்தது. அதுலேயும் பௌர்ணமி ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்தது. சித்திரை பௌர்ணமி தான் வந்து ரொம்பவே அற்புதமான பௌர்ணமி என்பது ஆன்மீக ரீதியாக குறிப்பிடப்படுது. காரணம் என்னென்னா, சித்திரை பௌர்ணமி அன்னைக்கு சித்திரகுப்தன் தோன்றினார். அவர் தோன்றினதுனால மட்டும் இல்லாமல் அவரை உருவாக்குனது சிவன் தான். அதனால் இந்த நாளில் சிவனை வழிபாடு செய்து அவரையும் வழிபாடு செய்தால் நம்மளுடைய பாவ கணக்குகள் நமக்கு குறையும். அதனால தான் இந்த சித்திரை பௌர்ணமியானது ஒரு பயங்கரமான சக்தி வாய்ந்த பௌர்ணமி என்று குறிப்பிடப்படுது. இப்பேற்பட்ட இந்த பௌர்ணமியை முன்னிட்டு நாம் செய்ய வேண்டிய ஒரு ஆன்மீக ரீதியான பரிகாரம் வந்து இருக்குது. அதாவது நினைத்த காரியம் நினைத்த வேகத்தில் கைகூடுவதற்கு சித்திரை பௌர்ணமி வரக்கூடிய இந்த நாளன்னைக்கு இப்படி ஒரு விளக்கேற்றணும் என்பது குறிப்பிடப்பட்டிருக்கு. எப்படி ஒரு விளக்கேற்றணும், அதை ஏற்றுறதுனால என்ன புண்ணிய பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் வந்து சொல்ல போகிறேன். இந்த வீடியோ ரொம்பவே யூஸ்ஃபுல்லாகவும் இருக்கும், ரொம்பவே இன்ட்ரெஸ்டாகவும் இருக்கும். கண்டிப்பாக வீடியோவை வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் நான் என்ன சொல்கிறேன் அப்படிங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பயனடைய முடியும். சரி வாங்க, என்னங்கிறத இந்த வீடியோவில் வந்து பார்க்கலாம். சித்ரா பௌர்ணமி என்பது தெய்வ வழிபாட்டுக்கு மிக சிறந்த நாளாகும் என்று சொல்லலாம். இந்த நாளில் குலதெய்வ வழிபாடு, இஷ்டதெய்வ வழிபாடு ஆகியவெல்லாம் வந்து செய்தோம்னா காரிய சக்தி நமக்கு கொடுக்கும். மெயினாக ஜோதிட சாஸ்திரத்தின்படி சந்திரன் உயிர் ஆற்றலுக்கான கிரகமாக சொல்லப்படுவது இந்த நாளில் தான். இந்த நாளில் சந்திரனுக்கு வந்து வழிபாடு செய்கிறது ரொம்ப விசேஷம். ஆக்சுவலி சந்திரனுக்குரிய நாள் பௌர்ணமி என்று சொல்லலாம். நாம் இந்த நாளில் செய்யக்கூடிய வழிபாட்டின் மூலம் நம்மளுடைய எண்ணங்களில் இருக்கக்கூடிய ஏதாவது ஒன்று நிறைவேறாமல் இருக்குல்ல, அந்த விஷயம் நிறைவேறி நிஜமாகவே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் நல்லது நடக்கும். அந்த அளவுக்கு ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு நாள் தான் சித்திர பௌர்ணமி. இந்த ஆண்டு சித்திர பௌர்ணமி வந்து சித்திர நட்சத்திர நாள்லேயே இணைந்து வருது. அதனால் ரொம்பவே சிறப்பானதாக கருதப்படுது. இந்த சித்திர பௌர்ணமி அன்னைக்கு நம்மளுடைய கோரிக்கைகள் விருப்பங்கள் நிறைவேற எளிமையான விளக்கு பரிகாரத்தை இந்த நாளில் செய்தாலே அளவில்லாத பெரிய அளவிலான பலன்களை பெற முடியும். அது எப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். பௌர்ணமி என்று சந்திரனுடைய ஒளிக்காற்றுகள் நம்மளுடைய உடலில் பட வேண்டும். அந்த மாதிரி பட்டாவே நம்ம உடலில் இருக்கக்கூடிய பல நோய்கள் நமக்கு நீங்கும். அதனாலேயே என்னவோ இந்த நாளில் அது பண்ணுங்கிறதுக்காக மெயினாக கிரிவலம் செல்லக்கூடிய முறையானது ஏற்பட்டிருக்கு. ஸோ கிரிவலம் செல்வது இந்த நாளில் அவ்வளோ விசேஷம். ஸோ இப்பேற்பட்ட இந்த சித்ரா பௌர்ணமி அன்னைக்கு விளக்கு வைத்து வழிபாடு நீங்கள் எப்படி செய்யணுங்கிறத இப்போ நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். விளக்கு வைத்து எப்படி வழிபாடு செய்யணும் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. ஸோ தெரிஞ்சு விளக்கு வைத்து வழிபாடு செய்து பலன் பெறுங்க. சித்திர பௌர்ணமி என்பது ஒளிமயமான மிகவும் சக்தி வாய்ந்த ஒரு நாளாகும். தெய்வீக சக்தி அதிகம் நிறைந்திருக்கக்கூடிய இந்த நாளில் நாம் குறிப்பிட்ட நேரத்தில் குறிப்பிட்ட முறையில் விளக்கேற்றி வழிபட்டால் நாம் என்ன வேண்டிக் கொண்டாலும் அந்த வேண்டுதல் அப்படியே நிறைவேறும். இது ஆன்மீக பரிகார நிபுணர்களே வந்து கூறியிருக்கிறாங்க. இந்த ஆண்டு சித்ரா பௌர்ணமியானது மே மாதம் கரெக்டாக பன்னிரெண்டாம் தேதி திங்கக்கிழமை வருது. இந்த நாளில் உங்கள் வீட்டுடைய பூஜை அல்லது நடுக்கூடத்திலுடைய தரையை வந்து சூஸ் பண்ணிக்கோங்க. அந்த இடத்துல தேங்காய் ஒன்றை வைத்து கொள்ளுங்க. தேங்காய் சிவனுடைய அம்சம் என்பதால், தூய்மை தெய்வகத்தின் அடையாளம் என்பதால் இந்த பூஜைக்கு தேங்காயை நான் பயன்படுத்த சொல்கிறேன். இந்த தேங்காயை வந்து நகர்ந்து விடாமல் இருக்கிறதுக்கு ஏதாவது ஒரு தடுப்பு வைத்து அசையாமல் நிற்க வைத்து விடுங்க. அதன் மீது ஒரு மண் அகல் விளக்க வைங்க. விளக்கு கீழே விழுந்து விடாமல் நகர்ந்து விடாமல் இருக்க தேங்காயின் மீது சிறிது மஞ்சள் குழைத்து வைங்க. அதன் மீது நாம் மண் விளக்கை வந்து வைக்கணும். விளக்கில் சுத்தமான நல்லெண்ணெய் ஊற்றி திரியிட்டு நாம் எண்ணெயை வந்து ஊற்றணும். எண்ணெய் ஊற்றும் போது அதில் ஏழு மல்லிகைப்பூ அல்லனா ஏழு ஆவாரம் பூ, ரெண்டில் ஏதாவது ஒரு பூவை வந்து ஏழு என்ற எண்ணிக்கையில் அந்த எண்ணெயில் போட்டணும். அதோடு சிறிது பச்சை கற்பூரத்தையும் போட்டுடணும். போட்டுட்டு இப்போ தான் விளக்கை வந்து நாம் ஏற்றணும். ஏற்றின இந்த விளக்கு பார்த்திங்கன்னு வச்சுக்கோங்களேன், கரெக்டாக வந்து ஒரு மணி நேரம் எரியணும். விளக்கு மற்றும் தேங்காயின் குடுமி வந்து கரெக்டாக கிழக்கு நோக்கி இருக்கும்படி வைத்து விளக்கேற்றணும்.
இப்படி விளக்கேற்றும் போது நெய்வேத்தியமாக எது வேண்டுமானாலும் படைக்கணும். எதுவுமே செய்ய முடியல அப்படின்னாலும் அட்லீஸ்ட்டு வெறும் பழம் மட்டும் வைத்து நம்ம நெய்வேத்தியமாக படைக்கணும். இந்த விளக்கை வந்து நம்ம சித்ரா பௌர்ணமி அன்னைக்கு காலையில், மதியம், மாலை என மூன்று வேளை ஏற்ற வேண்டும். காலை குளித்து விட்டு எந்த நேரத்தில் வேண்டுமானாலும் ஏற்றலாம். மாலையிலையும் எப்போது வேண்டுமானாலும் ஏற்றலாம். ஆனால் பகலில் மட்டும் பன்னெண்டு முதல் பன்னெண்டு முப்பது ஆகிய நேரத்தை தவிர்த்து மற்ற நேரங்களில் இந்த விளக்கை வந்து ஏற்றலாம். விளக்கினை ஏற்றி வைத்து விட்டு அதற்கு முன்பு உங்களுடைய கோரிக்கை எதுவோ அதை ஒரு பேப்பரில் எழுதி வைங்க. அல்லது விளக்கின் முன் அமர்ந்து நீங்களே விளக்கோடு மனவிட்டு பேசி உங்களுடைய கோரிக்கையை முன்வைங்க. இந்த விளக்கு மூன்று வேளையை ஏற்றும்போது குறைந்தது ஒரு மணி நேரமாவது எரியும்படி பார்த்து கொள்ளுங்க. ஸோ அதுக்கு எண்ணெயை வந்து உக்காந்து பக்கத்தில் ஊற்றிக்கிட்டே இருங்க, மறந்துடாதீங்க. மூன்று வேளையும் ஏற்றி விட்டு இந்த விளக்கையும் தேங்காயும் பத்திரமாக எடுத்து வைத்துடுங்க. அடுத்து சித்திரம் முடிந்து வைகாசியில் வரக்கூடிய பௌர்ணமி இருக்குல்ல, அந்த பௌர்ணமியில் இதே போல் விளக்கேற்றி வழிபாடு செய்யுங்க. அனைத்து பௌர்ணமியிலுமே இந்த வழிபாட்டை செய்யலாம். ஒருவேளை அந்த தேங்காய் சேதமடைந்தோ அழுகியோ விட்டால் அதை ஓடக்கூடிய நீரில் போட்டுவிட்டு வேறு தேங்காயை வைத்து பரிகாரம் வந்து செய்யுங்க. இந்த விளக்கை ஏற்றி வழிபடுவதால் உங்களுடைய உடலில் உள்ள எதிர்மறை சக்திகள், எதிர்மறை எண்ணங்கள் ஆகியவை நீங்கி தெய்வீக சக்தி உங்களுடைய வீட்லேயும் உங்களுடைய உடல்லையும் நிறைய வந்து பார்த்திங்கன்னு வச்சுக்கோங்களேன் இருக்க ஆரம்பிக்கும். இது இருக்கிறதுனால பல மாற்றங்கள் உங்களுக்கு பார்த்திங்கன்னு வச்சுக்கோங்களேன் நடக்கும். அதாவது வாழ்க்கையில் நடந்து படிப்படியாக நீங்கள் முன் வைக்கக்கூடிய காரியம் சூப்பராக நடைபெறும். அதற்கான சூழல் உங்களுக்கு சாதகமாக அமையப்போகுது. ஸோ அதனால் இந்த சித்ரா பௌர்ணமியை மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த சித்ரா பௌர்ணமி அன்னைக்கு இந்த விளக்கு வைக்கிறதுனால கோவிலுக்கெல்லாம் எங்கேயும் போகக்கூடாதா அப்படின்லாம் வந்து கேட்காதீங்க. கோவிலுக்கெல்லாம் வந்து தாராளமாக வந்து போகலாம். ஸோ இதை செய்துட்டு நீங்கள் கோவிலுக்கு போகலாம். இதை செய்யாமல் கோவிலுக்கு வந்து போகக்கூடாது. அதே போல் இந்த நாளில் நான்வெஜ் வந்து சமைக்கக்கூடாது, சாப்பிடக்கூடாது. மீறி அதை பண்ணிங்கன்னா ஒரு பிரயோஜனமும் கிடையாது இந்த விளக்கு வைக்கிறதுனால. ஸோ அதனால் அதை தவிர்த்துக்கிறது நல்லது. அவ்வளோதாங்க. இதுதாங்க சித்ரா பௌர்ணமியில் விளக்கு பரிகாரமாக சொல்லப்பட்டிருக்கு. இந்த விளக்கு பரிகாரத்தை இப்போ வீடியோ பார்த்த அத்தனை பேரும் நீங்கள் தெரிஞ்சிருப்பீங்க. தெரிஞ்சதை கண்டிப்பாக இந்த நாளில் இம்ப்ளிமெண்ட் பண்ணி பாருங்கள். அடுத்த பௌர்ணமியில் நீங்களே இந்த தேங்காய் தீபத்தை ஏற்ற ஆரம்பிச்சிருவீங்க. ஏன்னா இந்த ஒரு டைம் நீங்கள் நம்பிக்கையோடு பண்ணுறதுலே உங்களுக்கு மாற்றம் தெரிய ஆரம்பிக்கும். ஸோ நம்பிக்கையோடு இந்த பரிகாரத்தை செய்து அனைவரும் பயன்பெறுங்க. நீங்கள் பயன்பெறுவது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி இருக்கவங்களும் பார்த்து பயன்பெறணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்க்கட்டும். அவங்களும் கண்டிப்பாக வந்து இந்த பரிகாரத்தை தெரிஞ்சு இந்த பரிகாரத்தை பண்ணி பயன்பெறட்டும். நெக்ஸ்ட்டு நம்ம சேனலில் நிறைய முக்கியமான வீடியோலாம் போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அதை நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போடுற மற்ற அப்படின்னான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொண்டு பயனடையலாம். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு இன்ட்ரெஸ்டான தகவல்களோடு மீண்டும் ஒரு புதிய வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.